திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்ததன தான தான தன தன தந்ததன தான தான தன தன தந்ததன தான தான தன தன தனதான. குங்கும கற்பூர நாவி இமசல சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்க முடித்தால காலமென வடல் கொண்ட விடப்பார்வை காதின் எதிர்பொரும் அமுதேயாம். அங்குல நிட்டூரமாய விழிகொடு வஞ்ச மனத்தாசை கூறியவரையும் அன்புடைமை கோலராக விறகினில் உறவாடி அன்றளவு காண காசு பொருள் கவர் மங்கையர் பொய்க்காதல் மோக வலைவிழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்கத சக்ரீவனோடு சொலவள மிண்டு சயப்போன வாயு சுதனொடு சம்பவ சுக்ரீவனாதி எழுபது வெள்ளமாக சண்ட கவி சேனையால் முனலை கடல் குன்றில் அடைத்தேறி மோச நிசிசரர் தங்களை கெட்டோட ஏவு சரபதி மருகோனே. எங்கு நினைப்போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறு முககுக எந்தன் உடை சாமிநாத வயலியில் உறைவேலா. இன்புறு பொற்கூடமாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சி குடி பார்வதீசர் அருளிய பெருமாளே.